நெசவு சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த பில்லி ரகம் நெய்யறதை எப்படின்னு பாருங்கள். ஒரு வாட்டம் முழுசாக போய் வந்தால் தான் இந்த பில்லி நிறுத்தி நெய்வேன். அதை பற்றி எப்படிங்கிறத நான் விளக்கமாக இன்னொரு வீடியோவில் எப்படி நெய்யறதுன்னு நான் சொல்லித்தரேன். இதை பற்றி உங்களுக்கு விஷயங்கள் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் தமிழில் டைப் பண்ணி போடுங்க. நான்ங்கிற விஷயத்த சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது டவுட்டு, மிஸ்டேக் அந்த மாதிரி இருக்கிறதையும் நான் வீடியோவை போடலான்ட்டு இருக்கிறேன். இது என்னோடய முதல் வீடியோ. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்ம நெசவு சொந்தங்கள் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக இதை பற்றி வீடியோ பண்ணியிருக்கிறேன். இனிமேல் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்குகளை எப்படி சரி செய்கிறது, பெட்டி மிஸ்டேக்கு வந்தாலும் எப்படி சரி செய்கிறதுங்கிறத பற்றி நான் முழுமையாக வீடியோ பண்ணுறேன், பாருங்கள். இது யூடியூப்பில் இதுதான் ஃபஸ்ட்டு பெட்டி மிஸ்டேக்கு நெசவு கைத்தறி நெசவாளர்களுக்கு வீடியோ இதுதான் முதல் முறையாக போடப்படுதுன்னு சொல்கிறேன். ஏன்னா நானும் செக் பண்ணி பார்த்தேன், அந்த மாதிரி எதுவும் வரல. அதனால் இது ஏன் ஃபஸ்ட் டைமாக போடலான்ட்டு இருக்கிறேன். நீங்கள் உங்கள் ஆதரவு தேவைப்படும், அதனால் நீங்கள் ஆதரவு கொடுங்க. இது வந்து அடுத்த வீடியோவில் எப்படி கண்டித்தார் சுற்றணும், கண்டித்தார் எந்த மாதிரி போவனியில் வச்சு சுற்றி தார் எந்த மாதிரி இருக்கணும், அது எப்படி வாட்டம் போட்டால் நிற்கும், ஒரு வாட்டம் முழுசாக போட்டால் நிற்குங்கிறத நான் வீடியோ பண்ணி போடுறேன். ஒரு 10 நாள் டைம், அதுக்கு டைம் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதை போடுறேன், பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நெசவாளர் சொந்தங்களுக்கு இனி வந்து இந்த இதில் வந்து சின்ன மிஸ்டேக்குகள் என்னென்ன மிஸ்டேக் வருதுன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சால் சொல்கிறேன், இல்லைன்னா வேற ஒருத்தர்கிட்டையாவது கேட்டு அதை பற்றி வீடியோ பண்ணி போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். சில விஷயங்கள் எப்படி சொல்கிறதுன்னு புதுசாக போடுறதுனால எனக்கு தெரியல. போக போக பழகிக்கலாம். நீங்கள் சொல்கிற விஷயத்தையும் கரெக்டாக கட் பண்ணி போடுறேன். மேற்கொண்டு என்ன சொல்கிறது, இந்த வாட்டை நான் தான் நெய்கிறேன். இது நான் நெசு தான் போடுறேன். ஏன்னா என் சம்சாரத்தை நெய்ய சொன்னேன், அவள் கரெக்டாக நிறுத்தி நெய்ய தெரியல. நான் தான் நெய்கிறேன், நெய்வேன். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. அதனால் நான் சரி நெய் நான் எடுக்கிறேன்னு எடுத்தேன். இப்போ நெய்யறது நான் தான். இப்போ நெய்யறது நான் தான் வீடியோ எடுக்கிறாங்க. அவங்களுக்கு வீடியோ கரெக்டாக எடுக்க வராது, இருந்தாலும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி எடுத்துருக்குறாங்க. பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த ஒரு வாட்டை எப்படி நெய்யறதுங்கிறத சொல்கிறேன். கொஞ்சம் சின்ன சின்ன கரெக்ஷன், அதாவது நான் 2.5 வருஷமாக நெஸ்ஸு பழகி தான் இந்த வீடியோவை போடுறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வர்றது உங்களுக்கு உங்கள் மொபைலுக்கு ஃபஸ்ட்டாக வந்துடும். அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். இதை பற்றி மேற்கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி பண்ணுறதுங்கிறத இன்னும் எனக்கு அனுபவம் கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. வேறு எதுவும் சொல்ல தோணலை. நான் நெசவாளர்கள் வந்து கம்மியாயிட்டே போகிறாங்க. ஆனால் நெசவு தொழில் மலிஞ்சிட்டே போகுது. ஆனால் அதுக்கான வழிமுறைகள் எப்படி என்னங்கிறது தெரியல. இந்த வருங்காலம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் நெய்யும் போது என்ன எப்படி பண்ணால் ஈஸியாக நெய்யலாம், சின்ன சின்ன மிஸ்டேக்குகள் அதை எப்படி சரி பண்ணலாம், பெட்டி மிஸ்டேக்குகளில் அந்த கம்பி வளைஞ்சிட்டாலும் அதுக்கு ரெடி பண்ணுறது எப்படி, உடனே ரெடி நாமளே பண்ணுற மாதிரி எப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறேன். கற்றுக்கலாம். பண்ண வளையுதா, ஈக்க வளைஞ்சிக்கிச்சுனாலும் அதுக்கும் ஒரு வீடியோ ரெடி பண்ணி போடுறேன். அது வந்து ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் புரியும். அந்த மாதிரி தான் பண்ணி போட போகிறேன். நீங்களும் பாருங்கள். ஈக்க வளைஞ்சிருச்சுன்னா நம்ம நேர் பண்ண முடியலைனாலும் ஓரளவுக்கு நேர் பண்ணிக்கலாம். அதுக்கான வழியும் தெரிஞ்சு வச்சுட்டேன். எனக்கு 24 வயசில் நான் இதை கற்றுக்கிட்டேன். நெய்யறக்கே அப்போ தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு இப்போ 36 37 நடக்குது. முடிஞ்ச அளவுக்கு நானும் எல்லா ரகங்களும் நெஸ்ஸு பழகிட்டேன். இந்த ரகம் ஒன்று தான் எனக்கு தெரியாமல் இருந்தது. அதையும் நெஸ்ஸு இருக்கிறேன். இன்னும் பல ரகங்கள் நெய்யாமையும் இருக்கிறேன். அது எல்லா ரகமும் கிடைக்கல நெய்யறதுக்கு. ஆனால் இந்த ரகமெல்லாம் நெஸ்ஸு பழகி இருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு அதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு பற்றி சொல்கிறேன். இப்போ இதுக்கான வீடியோ வந்து அடுத்தது எப்படி நெய்யலாம், சரி பண்ணி நெய்யலாங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். மேற்கொண்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பரையும் இதில் ஆட் பண்ணுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள், வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சது இருந்தாலும் சொல்லுங்கள், இல்லைன்னா வீடியோவை கொடுங்க, அதையும் நான் கண்டிப்பாக போடுறேன். நன்றி, வணக்கம்.